rajarajacholan ஒரு மகத்தான அரசனின் வரலாறு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் ஒரு புகழ்மிக்க தலைவரும் அவர் சோழர்களை இந்தியாவின் மிகப்பெரிய பேரரசாக மாற்றியவரும் இவர். அவரது ஆட்சியில் போர்க்கள வெற்றிகள், சிறப்பான நிர்வாகம், கட்டிடக்கலை வளர்ச்சி மற்றும் தமிழ் இலக்கிய வளர்ச்சி ஆகியவை மிகுந்தன. அவரது மிகப்பெரிய சாதனை பெருவுடையார் கோவில், பிரகதீஸ்வரர் கோவில் என்று இன்று அழைக்கப்படும் கோவில் இன்று வரை அவரது புகழின் சின்னமாக நிற்கிறது. இப்போது சோழர் பரம்பரையின் பொற்காலத்தை உருவாக்கிய ராஜராஜ சோழனின் கதையை பார்ப்போம். பிறப்பு மற்றும் ஆரம்ப வாழ்க்கையில் rajarajacholan Arulmozhivarman என அழைக்கப்பட்டார். அவர் சுந்தர சோழனும் வானவன் மாதேவியும் பெற்ற மகனாவார். சிறுவயதில் அறிவும் போர்க்கலையும் நிர்வாகத்திலும் தேர்ச்சி பெற்றிருந்தார். அவரது வாழ்நாளில் சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் சேரர்களுடன் பல போர்களில் ஈடுபட்டார். அவரது சகோதரர் ஆதித்ய கரிகாலன் மர்மமான முறையில் கொல்லப்பட்ட பிறகு அவரது மாமன் உத்தம சோழன் மன்னனாக முடிசூடினார். ஆனால் அருள்மொழிவர்மன் பொறுமையாக காத்திருந்து தனது அரசியல் திறமையை நிரூபித்தார். தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து சிஏ லீவில் உத்தம சோழன் மறைந்த பிறகு அருள்மொழிவர்மன் ராஜராஜ சோழன் என்ற பெயரில் ஆட்சி செய்து சோழ பேரரசின் பொற்காலத்தை தொடங்கினார். rajarajacholan தனது ஆட்சியின் தொடக்கத்தில் பல சாமந்தர்களையும் எதிரிகளையும் வென்று சோழ அரசின் எல்லைகளை விரிவுபடுத்தினார். மதுரை பாண்டியர்களை வென்று சேர நாடுகளையும் தனது ஆட்சிக்குள் கொண்டு வந்தார். தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று ஷியூல இலங்கையை வென்று அதன் வடக்கு பகுதியை மும்முடி சோழ மண்டலம் என அழைக்கப்பட செய்தார். மற்றும் கர்நாடகாவில் சாளுக்கியர்களை தோற்கடித்து தென்னிந்தியாவின் பெரும் பகுதியை சோழ ஆட்சிக்குள் கொண்டு வந்தார். ஒரு சக்தி வாய்ந்த கடற்படையை உருவாக்கி இந்திய பெருங்கடலில் தனது ஆதிக்கத்தை நிலைநிறுத்தினார். மாலத்தீவுகளையும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்து, மலேசியா, இந்தோனேசியா போன்ற இடங்களுக்கும் தனது ஆதிக்கத்தை விரிவாக்கினார். rajarajacholan இந்தியாவின் முதல் முக்கியமான கடற்படை ஆட்சியாளர் என்பதற்கான புகழை பெற்றார். பிரகதீஸ்வரர் கோவில் ஒரு கலை பொக்கிஷம் சிறந்த வீரராக மட்டுமல்லாமல் rajarajacholan கலையும் கட்டிடக்கலையையும் பெரிதும் ஆதரித்தார். அவர் கட்டிய பெருவுடையார் கோவில், பிரகதீஸ்வரர் கோவில் இன்று வரை உலக அதிசயமாக உள்ளது. ஆயிரத்து மூன்று முதல் ஆயிரத்து பத்து வரை கிறிஸ்து பிறப்பு காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. கோவிலின் விமானம் கோபுரம் இருநூற்று பதினாறு அடிகள் உயரமாகவும் இது அந்த காலத்திலேயே மிகப்பெரிய கோபுரமாக இருந்தது. நந்தி காளை சிலை இருபத்தைந்து டன் எடையுடன் ஒரு ஒரே பாறையில் செதுக்கப்பட்டுள்ளது.
கோவில் முழுவதும் கருங்கல்லால் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் அருகிலேயே எந்த கருங்கல் சுரங்கங்களும் இல்லாமல் இது ஒரு பொறியியல் அதிசயமாகும். கோவில் சுவர்களில் ராஜராஜ சோழனின் போர்க்கள சாதனைகள், நன்கொடைகள் மற்றும் அரசாணைகள் பொறிக்கப்பட்டுள்ளன. இன்று இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிறந்த நிர்வாகி. rajarajacholan வெறும் போர் வெற்றியாளன் அல்ல, ஒரு திறமையான நிர்வாகியாகவும் இருந்தார். நிதிநிலை கட்டுப்பாடு, நில உரிமையாளர்களுக்கு நியாயமான வரி விதித்தார். கிராம நிர்வாகம், ஊராட்சிகளை வலுப்படுத்தி மக்கள் தன்னாட்சி உரிமை பெற்றனர். சோழ நாடு மிகப்பெரிய பொருளாதாரமும் நிர்வாக அமைப்பும் கொண்டதாக வளர்ந்தது. மறைந்தும் வாழும் புகழும். rajarajacholan இருபத்து ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்து தனது மகன் ராஜேந்திர சோழன் அரசை தொடர்ந்து பெரிதும் விரிவுபடுத்தினார். ஆயிரத்து பதினான்கு சியில் rajarajacholan மறைந்தாலும் அவரது பேரரசு நிலைத்து நின்றது. அவரது பெயர் இன்றும் தமிழர் உள்ளத்தில் புகழுடன் வாழ்கிறது. அவர் ஒரு மன்னன் அல்ல, அவர் ஒரு பெரும் தலைவன். ஒரு மன்னன் வெற்றி என்பது வெறும் போர்க்கள வெற்றியால் தீர்மானிக்கப்படாது. ஆனால் அவர் தனது நாட்டிற்கு எதை விட்டுச் செல்கிறாரோ அதனால்தான் தீர்மானிக்கப்படுகிறது. மேலும் rajarajacholan வெறும் வீரர் அல்ல, ஒரு கலைஞன், ஒரு குடிமை பணி நிபுணர் மற்றும் ஒரு புகழ்மிக்க அரசன். அவர் தமிழர்களின் பெருமையை உலகளவில் காட்டியவர். பெருவுடையார் கோவில் அவரது செழிப்பான ஆட்சியின் மிகப்பெரிய சின்னமாக ஆயிரம் ஆண்டுகளாக நம்முடன் நிற்கிறது. அவரது வாழ்க்கை நாங்கள் கனவுகளுடன் இருக்க வேண்டும், ஆனால் ஒரே நேரத்தில் மக்கள் நலத்தையும் மறக்கக்கூடாது என்பதை கற்றுத்தருகிறது. ஆயிரம் ஆண்டுகள் கடந்துவிட்டாலும் rajarajacholan என்ற பெயர் இன்னும் ஒளி வீசுகிறது.